நெஞ்சுக்குள்ள இடம் பிடிச்ச.
Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து பிரவில் வந்து பார்த்துருவீங்க. அப்புறம் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக வந்து பிரவில் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி இல்லை ரொம்ப ஷார்ட்டாக மாதிரி ரொம்ப சிம்பிள் நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லி டீட்டெயில் முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வெயிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தான். ஆப் லிங்க் பார்த்தா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள்கிட்ட வந்து ஆப்பிள் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஃபஸ்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் பர்சன்ட் பேக் பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் யூஸ் பண்ணி வந்து மேக் பண்ணுவேன். நான் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து எப்படி புக் ஆப்ஷன் ஃபைன் பண்ண சொல்கிற ஷார்ட் இருக்கும், பார்த்து வந்து ஃபைன் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணேன். கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு சம் லேயர் இருக்கு பாருங்கள். அந்த லேயர்லேயும் நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ண போனால் இமேஜ் மாதிரி சொல்லிட்டு சம் லேயர்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணால் எப்படி ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் அவசரம் நான் வந்து இமேஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து தந்திருப்பேன். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இம்போர்ட் பண்ணால் இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும் லேயரு. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் வந்துட்டு கீழே பார்த்தா green colour plus and circle மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். இதில் பார்த்தா ஃபோர் is to five ratio சொல்லிட்டு தேர்ட் ஒரு ஆப்ஷன் வரும். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணுங்கள். கிரியேட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மீடியா அண்டர் ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். இப்போ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் இருக்கிற ப்ளஸ் சைனில் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து பிக் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி முடிச்ச இந்த மாதிரி பிக் வந்து ரேஷியோ வந்து ஃபோர் ரேஷியோ இருந்தால் ஃபில் ஆகிடும். அதே ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி சைடில் வந்து பிளாக் வந்துருக்கும். இப்போ இமேஜ் வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரேஷியோ ஆட் பார்த்தா ஒரு த்ரீ ஆட் சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா பார்த்தா ஃபிஃப்த் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். செட் ஆகி முடிஞ்சோடனே பார்த்தா மேலே பார்த்தா சரிங்க வந்து ஆஃப் பண்ண பட்டன் வந்துருக்கும். அது வந்து கிளிக் வந்து பண்ணிங்க. பண்ணி முடிச்சோடனே பார்த்தா தேட பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வீடியோன்ற மாதிரி இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இமேஜ் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக ஃபோர்ஸ் வருஷத்தில் உங்களுக்கு வந்து பிக் வந்து ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். அதே உங்கள் பிக் வந்து ஃபோர்ஸ்ட் வருஷமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது மாதிரி ஓகே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் வந்து ஃபோர்ஸ்ட் வருஷம் வந்து நீங்கள் வந்து கிராப் வந்து பண்ண தேவையில்ல. எல்லாம் நீங்கள் வந்து கிராப் பண்ணி எடுக்கணும். பண்ணி கிராப் பண்ணி எடுத்து சேவ் அண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி முடிச்சோன்னே சேவ் அண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் வந்து பிக் வந்து சேவ் பண்ணி நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த இமேஜ் மென்ஷன் பண்ண சொன்னல சம் லேயர்ஸு, அந்த லேயரே இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே அந்த ஒன் ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ண போகிறீங்க. இந்த டூ லேயராக இருக்குது பாருங்கள், அந்த டூ லேயராக இருக்க மாத்திலையும் இந்த பேக்கில் இருக்கிற லேயர், டவுனில் இருக்கிற லேயரையும் அப்பில் இருக்கிற லேயர்லையும் இந்த டூ லேயருமே ஒரே ஒரு இமேஜை தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். மல்டி இமேஜ் நீங்கள் வந்து கிராப் பண்ணிங்க, அந்த இடத்துல மட்டும் ஒரே பிக்கை வந்து சேம் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணுங்க. எப்படி பிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது சிம்பிளாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட் இமேஜ் மென்ஷன் பண்ணுற லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி கலர்லாம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ பார்த்தா அந்த கலர்லாம் பக்கெட் மாதிரி போட்டு லாஸ்ட் லைனில் பார்த்தா ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் ஒரு ஆப்ஷனுக்கு அதை வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் இதில் இமேஜ் இருந்தால் இமேஜ் வந்து ஷோ ஆகும், இமேஜ் எல்லாம் உங்களுக்கு வந்து எதுவும் ஷோ ஆகாது. இது மாதிரி நேம் மட்டும் ஷோ ஆகிட்டு லாஸ்ட்டாக ஸ்டார் போட்டு ஃப்ரேம் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா உங்ககிட்ட இருக்க இமேஜுக்கான ஃபோல்டர் கிட்ட கூப்பிட்டு வந்து போயிடும். மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் அந்த என்ன ஃபோல்டர் நேம் போட்டு அது ஏற மாதிரி ஆப்ஷன் போனால் அந்த ஏரோ கிளிக் பண்ணால் உங்ககிட்ட இருக்க இமேஜுக்கான ஃபோல்டர் எல்லா ஃபோல்டருமே ஷோ, உங்கள் சிஸ்டம் இருக்கிற எல்லா ஃபோல்டருமே ஷோ ஆகும். இதில் பார்த்தா டாப்பில் பார்த்தா நீங்கள் கிராப் கிராப் பண்ண இமேஜுக்கான அலைட் மோஷனுக்கான ஃபோல்டர் வந்து வந்து ஷோ ஆகும். இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் என்ன கிளிக் வந்து பண்ணிங்கன்னா சிம்பிளாக பார்த்தா அந்த பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஆகி முடிஞ்சோன்னா இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நீங்கள் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி மற்ற எல்லா எல்லாமே பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. பண்ணி முடிச்ச உடனே மேலே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு ரேஜெண்ட்டுக்கான ஐ ஆப்ஷன் வந்து சைடில் வந்து ஆஃப் இருக்கும், லெஃப்ட் சைடில் இருப்பாருங்க. அது வந்து கிளிக் பண்ணால் அதுக்கு மேலே இருக்கிற ஐ ஆப்ஷன் வந்து ரிமூவ் ஆகணும்னா ஒரு சிசி வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு அந்த சிசிலேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க, த்ரீ லைன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த வேல்யூவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் வந்து செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு மேலே பார்த்தா சரி மாதிரி ஆப்ஷனான பட்டன் வந்துருக்கும், அது வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ண வீடியோ வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பராக இன்ஸ்டாகிராம் வீடியோ நான் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Tata bye friends.